நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஆரம்பிக்கலாமா?
எப்படி உங்ககிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே வந்து வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு?
இல்லை, எல்லாமே சரிதான், ஓகே தான் சொல்லுவாங்க. மறுபடியும் பிரைஸ் குறைச்சி கிடைக்குமானா அப்ப குவாலிட்டி எப்படி கிடைக்கும்? ஃபைனான்ஸ் வந்து நம்ம கேட்குற பேப்பர் கொடுத்தா வித்தின் 2 டேஸில் loan arrangement.
Living to dead, you got me seeing all red. Now I'm becoming a threat. I fucking heard what you said. I'll make you have some
இது எல்லாமே BS6 நோக்கி தான் போகணும்.
கண்டிப்பா எல்லாருமே மாறிதான் ஆகணும்.
2020ஓட சாதா முடிஞ்சுச்சு.
permanent stain which has determined your fate. I've never seen so clear. I feel the end and it's near. The day of reckoning's here. The sound of deafening fear.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம அருப்புக்கோட்டை ஆத்துப்பேட்டையில் இருக்கக்கூடிய நம்ம Karthika cars and commercial தான் வந்து வந்திருக்கோம். ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் அப்டேட் கொஞ்சம் டிலே வந்து கொடுத்துருக்காப்ல. சார் என்ன இந்த டைம் வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு சார்?
வணக்கம் வணக்கங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னன்னா வீடியோ போட நினைப்பேன், அதுக்குள்ள வண்டி வித்து போயிடும்.
ஓகே ஓகே,
அதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா அதனால ஒரு 10 வண்டியாவது மினிமம் போடணும்ல, அப்பதானே ஆளுங்களும் கால் பண்ணி பேசும்போது நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. லொகேஷன் சார், நம்ம லொகேஷன்.
லொக்கேஷன் வந்து நீங்க மதுரையிலிருந்து வந்தீங்கன்னா திருச்செந்தூர் தூத்துக்குடி பஸ்ல ஏறிங்கன்னா காந்தி நகர் அருப்புக்கோட்டைன்னு சொல்லி இறங்கிக்கலாம். அதே மாதிரி தூத்துக்குடியில இருந்து வர்றீங்கன்னு வைங்களேன், நீங்க காந்தி நகர் அருப்புக்கோட்டைன்னு இறங்கிக்கலாம். அங்கிருந்து ஆத்திப்பட்டி ஒரு கிலோமீட்டர். இங்க காந்தி நகர் வந்தாலே உங்களை நான் pickup பண்ணிக்கிடுவேன்.
Okay super sir. இது வந்து திருச்சுழி ரோடு என்ன சார்?
அருப்புக்கோட்டை காந்தி நகர் வந்தா போதும். திருச்சுழி ரோடு. நீங்க இங்க வரணுங்கிறாரு, நீங்க வந்துட்டு கூப்பிடுங்க, அங்கேயே pickup பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கம் தான், வெரி நியர்பை தான்.
ஓகே சார், எப்படி உங்ககிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே வந்து வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு?
இல்லை அப்படி அதாவது லோடு வண்டி மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கிறதுல எனக்கு கார் எடுக்கிறதுல விருப்பம் கிடையாது. அதே மாதிரி லோடு வண்டி வச்சுக்கிட்டோம்னா வெரைட்டிஸ் வச்சுக்கணும். ஒரு கூண்டு வண்டி, ஒரு ஓப்பன் பாடி, ஒரு அது மாதிரி லைலாண்ட் தோஸ்தில் கூண்டு வண்டி, ஒரு ஓப்பன் பாடி, அதே போக டேங்கரு, இதெல்லாமே இருக்கும்போது கஸ்டமர் கேட்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும், எல்லா வெரைட்டிஸ் இருக்கும் அப்படின்னு. அதனாலதான்
அது மாதிரி ஃபைனான்ஸ், நம்ம அதை ஃபைனான்ஸுங்கிறத விட வண்டியோட ரேட்டுன்னு பார்க்கும்போது அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அல்ல அதிகமா இருக்கிற ஃபீல் பண்றவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா வண்டியோட குவாலிட்டியை பார்க்க மாட்டேங்கிறாங்க. மற்ற டீலர் எனக்கு தெரியாது எப்படின்னு. சில பேர் ஆயில் சர்வீஸ் பண்ணுவாங்க, பண்ணாம இருப்பாங்க. நான் அப்படி கிடையாது. 10,000 ரூபா வரைக்கும் ஒரு வண்டிக்கும் 8,000 10,000ம்னு அந்த ஆட்டோ ஸ்டோர் பில்லே காட்டுவேன். எல்லாமே சரிதான், ஓகே தான் சொல்லுவாங்க.
ஓகே,
மறுபடியும் பிரைஸ் குறைச்சி கிடைக்குமானா அப்ப குவாலிட்டி எப்படி கிடைக்கும்?
ஓ ஓகே,
குவாலிட்டி கொடுக்க முடியாது இல்லையா? குவாலிட்டி வேணும்னா நீங்க எடுத்து ஓட்டணும்னா அந்த கண்டிஷன் இருந்தா தானே ஓட்ட முடியும். அப்ப 10-20 ரூபா கூட தானே வேணும். 10-20 ரூபா கூடுறதுக்கு பார்த்துக்கிட்டு வேற எங்கடா லோ பட்ஜெட்ல கிடைக்குன்னு போறாங்க. அங்க போய் மறுபடியும் அவங்க சர்வீஸ் பண்ணும்போது டிங்கரு, ஆசாரி, மெக்கானிக்கிட்டெல்லாம் உட்காந்து ஒரு வண்டி ரெடி பண்ணுறதுக்கு 1 மந்த் ஆகிடும்.
கண்டிப்பாக வருமா. ம்.
பணமே இருந்தாலும் அவ்வளோ ஈஸி ஒன்றும் கிடையாது. இது கஸ்டமர் ஒரு ஒருத்தர் நின்று பார்த்தாதான் தெரியும் அதனுடைய கஷ்டங்கள் என்னன்னு.
கண்டிப்பாக. அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது நம்ம எப்படி சார் சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஃபைனான்ஸ் வந்து நம்ம கேட்குற பேப்பர் கொடுத்தா வித்தின் 2 டேஸில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பேப்பர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும்?
அவங்களுக்கு Aadhaar card, PAN card, EB bill, வீட்டு வரி ரசீதும் ஒரே பேரில் இருக்கணும்.
ம். ஒரே பேரில் இருக்கணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துடக்கூடாது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடாது. சில பேர் இருக்குங்கிறாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க.
ஓகே ஓகே.
இதனாலேயே சில வண்டிகள்லாம் தடைப்பட்டு போயிடுது, அட்வான்ஸ் ஆகி திரும்பி போயிடுது.
அட்வான்ஸ் ஆகி திரும்ப ஓகே,
அதனால இபி பில்லு அவங்க பேரில் இருக்கணும், ஆதார் கார்டு அவங்க பேரில் இருக்கணும், சாரி வீட்டு வரி ரசீதும் ஒரே பேரில் இருக்கணும்.
ஒரே பேரில் இருக்கணும்.
இருந்துச்சுன்னா ஓகே பண்ணிக்கலாம்.
இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் சார் இந்த கலெக்ஷனில் நம்ம காமிக்க போகிறோம்?
இப்போ நம்ம வந்து அசோக் லேலண்ட் தோஸ்து 17, 18, 19, 20 5 போல்ட் இருக்கு.
ஓகே ஓகே.
22 சிங்கிள் ஓனரு, ஓப்பன் பாடி, புது பாடி கட்டியிருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, அதுவும் இருக்கு. என் நம்பர்ல ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர்ல கால் பண்ணுங்க, கால் பண்ணிட்டு பேசுங்க.
டாடா ஏசியும் லோடு வண்டி இந்த டைம் வந்து நிறைய டாடா ஏஸும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். டாடா ஏஸ்ல வேற கலெக்ஷன்ஸும் நம்மகிட்ட என்ன இருக்குது?
கலெக்ஷன் இல்லை இப்போ. அதனால தான் ஹெச்டி, இது ஹெச்டி ப்ளஸ்ல 22 மாடல் 38,000 கிலோமீட்டர்.
ஓகே.
ஏன்னா இன்னும் எல்லாமே BS6 நோக்கி தான் போகணும்.
கண்டிப்பாக எல்லாருமே மாறிதான் ஆகணும்.
2020ஓட சாதா முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம BS6 எடுத்தாகணும், வேற வழி இல்லை.
ம் ம்.
ஏன்னா சில கஸ்டமருக்கு வந்து வேண்டாம் அதுன்னா ஓடுறாங்க, திருச்சி ஓடுறாங்க.
ஓ,
அதனால தான் சாதா வண்டி வந்து ரேட்டு கூடுது, ரேட்டு கூடுது.
ரேட்டு கூடுது. ஓகே.
ஏன்னா அது ஜாமான் எங்கனையும் பெட்டி கடையில் கிடைக்கிற மாதிரி எங்கனையும் கிடைக்கும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, லேப்டாப் வரணும், லேப்டாப் வச்சு சொருகணும், அதுக்கு சென்சார் வேணும்.
ம் ம். டேரெக்டாக
இதனால தான் ஆள் பயப்படுறாங்க எடுக்கிறதுக்கு. வேற ஒன்று, இப்போ கிராமத்தில் இருக்காங்க, அங்கேருந்து அருப்புக்கோட்டைக்கு வர்றதுக்கு 20 கிலோமீட்டர், இங்கேருந்து மதுரை போகணும், இப்படி வருவாங்க.
ஓகே. ம். கண்டிப்பாக.
அதனால தான் வேண்டாங்கிறாங்க.
ஓகே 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 சார்.
அதான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாமா சார்?
பார்த்துடலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், இது Karthika cars and commercial, Athipatti, Aruppukottai. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைலாண்டு தோஸ்து க்ளோஸ்டு பாடி 2018 மாடல், சிங்கிள் ஓனருங்க. மதுரை ஓஷா பாடி தான் பாருங்க. ஓனர் 1, வண்டி குட் கண்டிஷனாக இருக்கும். இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் பாருங்க, குட் கண்டிஷனாக இருக்கும். இது இந்த 2018 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரு. எஃப்சி வந்து 8வது மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துடலாம். வணக்கம், இது Karthika cars and commercial, Athipatti, Aruppukottai. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2015 Tata ace HT closed body, இந்த என்டாஸ்மெண்ட்டும் இருக்கு. க்ளோஸ்டு பாடி, ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரு, 2015 மாடலு பாருங்க, குட் கண்டிஷனாக இருக்கும். உள்ள பாருங்க, 2015 மாடல் Tata ace, owner ஒரு ஓனரு, ரெக்கார்டு 1 இயர் கரண்டாக கொடுத்துடலாம். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000. நேரில் வாங்க, பார்த்து கொஞ்சம் குறைச்சி பண்ணி தரேன். வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Athipatti, அருப்புக்கோட்டை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Tata ace tanker 2000 litre SS tanker, 2016 model, single owner. பாருங்க, எல்லாமே புதுசு தான், புது டேங்கரு, 2000 லிட்டரு. மற்றபடி என்ஜின் எல்லாமே சுத்தமாக இருக்கும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா கேட்குறேன். ஒரு 4.80க்கு பண்ணிக்கலாமுங்க. வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Athipatti, அருப்புக்கோட்டை. நீங்கள் பார்த்தீங்கன்னா Tata ace gold 2019 model, 2 owner, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட். பாருங்க, வண்டி குட் கண்டிஷனாக இருக்கும். ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் வச்சுருக்கோம். அப்படியே எடுத்து நீங்கள் வண்டி ஓட்டலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபாங்க. நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பண்ணிக்கலாம். ஃபினான்ஸை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கு, தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வரலாம். வணக்கம், இது Karthika cars and commercial, Athipatti, அருப்புக்கோட்டை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் dost 2019 மாடல், ஒரே ஓனரு, டயர் பாயிண்ட் எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6,25,000ங்க. நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கு, கால் பண்ணிட்டு வரலாம். வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Athipatti, அருப்புக்கோட்டை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட் கிடையாது, டிடிஎஸ் இன்ஜின் இது. 2012 மாடல், ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனரு, இன்சூரன்ஸு 9 மாதம் கரண்டாக இருக்கு. மற்றபடி டயர் புது டயரு, பேட்டரி புதுசு, ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்குது. குட் கண்டிஷனாக இருக்கும். இன்டீரியர் நல்லா இருக்கும்.
இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து கொஞ்சம் குறைச்சி பண்ணிக்கலாமுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு வரலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல், ராமலிங்கமில், ஆத்திப்பட்டி, அருப்புக்கோட்டை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Tata ace HT plus 2022 model, வெறும் 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். மற்றபடி பாடி எல்லாம் லாங் சைஸாக இருக்கும். டயர் குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்டாக கொடுத்துடலாமுங்க. வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல், ராமலிங்கமில், ஆத்திப்பட்டி, அருப்புக்கோட்டை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Mahindra Bolero Maxi truck plus 2015 model, 2 owner, DI engine, record 1 year கரண்டாக கொடுத்துடலாம். FC insurance 1 year current, 1 year current பாருங்க. இது கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம். வணக்கம், இது கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியல், ராமலிங்கமில், ஆத்திப்பட்டி, அருப்புக்கோட்டை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்ட் dost 2017 model, 2 owner, record 1 year கரண்டாக கொடுத்துடலாம். மற்றபடி டயர் எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்க. இன்டீரியர் பாடி நல்லா இருக்கும். இது கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம். ரெக்கார்டு ஒரு வருஷம் கரண்டாக கொடுத்துட்றேன். ஸ்கிரீனில் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Athipatti, அருப்புக்கோட்டை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தோஸ் இது Tata ace 2019 மாடல் கோல்டு, சாதா தான், சென்சார் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. மற்றபடி பாடியெல்லாம் குட் கண்டிஷனாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்க.
வெறும் 42,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இது கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாங்க. வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Athipatti, Aruppukottai. Mahindra Bolero truck plus power steering வண்டி, 2015 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. மற்றபடி வண்டியில் குட் கண்டிஷனாக இருக்கும் பாருங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கு, கால் பண்ணிட்டு வரலாம். வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Athipatti, Aruppukottai. Tata ace gold 2018 model, 2 owner. FC 22 மாதம் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் 9 மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபாய். நேரில் வாங்க, பார்த்து குறைச்சி பண்ணிக்கலாம். மற்றபடி வண்டி குட் கண்டிஷன் பாருங்கள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் 4,30,000 ரூபாய். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கு, கால் பண்ணிட்டு வரலாம். வணக்கம், இது Karthika cars and commercial, Ramalingam mill, Athipatti, Aruppukottai. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Tata ace HT 2017 single owner, பாடி புது பாடிங்க. எஃப்சி இன்சூரன்ஸும் 1 இயர் கரண்டாக கொடுத்துடலாம். கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய். நேரில் வாங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். கோட் பண்ணுற ப்ரைஸ் 4 லட்ச ரூபாய். ஒரு 5 ரூபா கம்மி பண்ணிக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். ஏன்னா பாடியெல்லாம் புது பாடி, ஓனர் ஒரே ஓனர். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு வரலாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அருப்புக்கோட்டை கார்த்திகா கார்ஸ் அண்ட் கமர்ஷியலுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சார் எந்நேரம் வந்து உங்களுக்கு கால் பண்ணலாம் சார்?
என்னை வந்து ஒரு நைட்டு 8:30 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
ஓகே,
சில பேர் 10:30 மணிக்கெல்லாம் கூப்பிடுறாங்க.
கண்டிப்பாக அவங்க ஃப்ரீயாக ஆகிக்கிறாங்க.
ஒரு 8:30 மணி அதை வச்சுக்கோங்க.
ஓகே,
8:30 மணி ஜாஸ்தி இல்லையா? 8:30 மணி, 8:30 மணி வரைக்கும் கால் பண்ணலாம். 9 மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி காலையில் ஒரு 8 மணிக்கு மேலே கால் பண்ணுங்க.
தாராளமாக கால் பண்ணலாம். ரெஸ்பான்ஸ் எப்படி சார் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோல மேக்ஸிமம் எல்லாருமே ரெஸ்பான்ஸ் நல்லா.
இல்லை சில பேர் துபாயில இருந்து பண்றாங்க, எங்க அப்பா வராரு, அவங்க வர்றாங்கன்னு.
ம்
அது வந்து நான் என்ன சொல்றேன்னா டைம் பாஸ் கிடையாது இது.
ம் இல்லை, அந்த மாதிரியும் இருக்கலாம்ல கஸ்டமர்ஸ் சம்டைம்ஸ் ரெஃபர்.
இல்ல வர்றாங்க, அதிகபட்சம் வர்றதில்ல. எங்க அப்பாவை அனுப்புறேன், எங்க தங்கச்சி எங்க அண்ணன் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கால் பண்ணி பேசுறாங்க.
ஓகே. ம்
பேசுங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி வண்டி முடிச்சா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி 100 தடவை எக்ஸ்பிளைன் பண்ணி இல்லையா?
ஓகே, கண்டிப்பாக டெஃபினட்டா.
சில பேர் வந்து வண்டியை பார்க்குறான். முந்தா நாள்லாம் பாருங்க, ஒரு பையன் வந்து பார்த்தான், தம்பி இதெல்லாம் வேணும்னே. நேத்தும் ஒரு பணம் எதுவுமே கொண்டு வரல, சும்மா வந்துடான். நான் சொன்னேன், எதுக்குப்பா இவ்வளவு தூரம் அலையிற அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேன். இதெல்லாம் பேப்பர் இருந்தா எடுத்துட்டு வா, ஏற்கனவே நீங்க பார்த்ததானே.
கண்டிப்பா. அதாவது தேவை இருக்கிறவங்க மட்டும் Contact பண்ணுங்க.
Contact பண்ணு.
அதான் டேக்லைன். அவ்வளவுதான்.
இது டைம் பாஸ் கிடையாது.
Okay sure.
தேவைப்படுறவங்க Contact பண்ணுங்க, நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். சும்மா கேட்டு வைப்போமே நம்பர்ல வருது அப்படி கேட்காதீங்க தயவு செய்து.
நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, தேவைப்படுறவங்க Contact பண்ணிக்கோங்க.
ம் ம்
மீண்டும் இதே மாதிரி அடுத்த அப்டேட் ரீல் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.